பிரிஞ்சிக்குள்ளே சாமான் ஐட்டம் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி, ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, 1 கிலோ கொத்தமல்லி, கருவேப்பிலை கெட்டு, கொஞ்சோண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி 100, பூண்டு 100 எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 கிலோ எண்ணெயை போட்டிருக்கேன். சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போட்டுருங்க. நல்லா போட்டுட்டு கொஞ்சம் வதக்குங்க. வதக்குனோடனே அளவு வந்து இப்போ வந்து வெங்காயம் நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது பச்சடிக்கு ஒரு பாதி வெங்காயத்தை போட்டுக்கோங்க. 1/4 கிலோ வெங்காயத்தை போட்டிங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி நல்லா எடுத்து கரெக்டாக அளவு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை போடாதீங்க. கொத்தமல்லி, புதினா ஒரு ஒரு கெட்டு வாங்கிக்கோங்க. அது அப்படியே எல்லாம் வதங்கினோன்னு இவ்வளோண்டு ஆகிடும். அதனால் 1 கிலோ போதும் 1 கிலோ அரிசிக்கு. ஒரு 1/4 கிலோ தக்காளி அதை போட்டுருங்க. அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வதக்குனோடனே கொஞ்சோண்டு தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கோங்க. போதுமான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க. இஞ்சியை போட்டுக்கோங்க. ஒரு 100 கிராம் இஞ்சி தாங்க. 100 இஞ்சி கிராம், 100 இஞ்சி, 100 பூண்டு 1 கிலோ அரிசிக்கு கரெக்டான அளவு அதுதான். இப்போ நம்ம கறி பொருள் செய்கிறா இருந்தால் இஞ்சி பூண்டு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோ. இது பிரிஞ்சுன்றதுனால கம்மி போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி அதை போட்டுக்கோங்க. ஒரு உங்களுக்கு தேவையான பச்சை பட்டாணி போட்டுக்கோங்க. இப்போ அளவுன்றது பார்த்தா இதெல்லாம் முக்கியம் கிடையாது. கேரட்டெல்லாம் பீன்ஸ் எல்லாம் நம்ம போடுற அளவு தான், எவ்வளோ போடுறோமோ போட்டுக்கலாம். இப்போ மெயினாக இஞ்சி பூண்டு எண்ணெய் தக்காளி வெங்காயம் இதை தான் முக்கியமான ஐட்டங்க. கரெக்டாக அளவு பார்த்து போட்டுக்கணும். பீன்ஸு பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கிறேன். அப்போ தான் சாப்பாட்டில் கரெக்டாக கலந்து நிற்கும். எல்லா பசங்க வாயிலையும் சாப்பாடு போகும்போது பிரிஞ்சு போயிடும் உள்ளே. அதனால் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா பிரிஞ்சை வந்து பீன்ஸை வந்து ஒதுக்கி வச்சுருதுங்க பிள்ளைங்க. அதனால் அதை போட்டுருக்கேன். போட்டோன்னு உருளைக்கிழங்கு, தேவையான உருளைக்கிழங்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உருளைக்கிழங்கு அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு சக்தி மசாலா தூளுங்க, கொஞ்சம் காரம். ஏன்னா கொஞ்சம் ஒன்றுமே இல்லைன்னா சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக காரம் போட்டிருக்கேன். இப்போ இது விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம 1 கிலோ அரிசி பிரியாணி அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு படி அரிசி பிரியாணி எடுத்துருக்கோன்னா 1.5 படி தண்ணி ஊற்றணும். கடை அரிசியில் செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு படிக்கு 2 படி தண்ணி ஊற்றணும். இதுதான் விஷயம். அரிசி தண்ணி மட்டும் கரெக்டான அளவு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கும் இதே அளவு தண்ணி தான், பிரிஞ்சுக்கும் இதே அளவு தான் தண்ணி தான். எல்லாத்துக்குமே இந்த எண்ணெய் இஞ்சி பூண்டு கறி செய்கிறதுனால இஞ்சி பூண்டு கூடும். தண்ணி இதை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணியை லைட்டாக கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் ஆகிடும். ஏன்னா ஆறுன தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் கொதிக்க லேட்டாகும். சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் கொதி வந்துடும். அதுக்காக தான் அதையே தனியாக சூடு பண்ணி அதில் ஊற்றுறது. கொஞ்சம் நல்லா நுர வரும். அரிசி இது பிரியாணி அரிசி, அதனால 1க்கு 1.5 ஊற்றுறோம் போட்டிருக்கேன். சரியா? கொஞ்சம் அரிசியை நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு 1/4 ஹவர் அரிசி பிரியாணி அரிசி ஊறட்டும். ஊறினா தான் நல்லா அரிசி சாப்பாடு வந்து நல்லா நீட் நீட்டாக வரும். தண்ணியை பிடிச்சி இழுத்து கொடுக்கும். இல்லைன்னா சாப்பாடு அரிசி வந்து உடஞ்சிரும்.
பிரியாணி அரிசி உடஞ்சிரும். கடை அரிசியாக இருந்தால் கூட ஊற வச்சு தான் போடணும். போட்டுருங்க. அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரேவி ஒரு இதுவாட்டம் வந்திருக்கும். லேசாக கலர் தேவைன்னா கேசரி பவுட்ரு கலந்து லைட்டாக மேலே தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுக்கிட்டிங்கன்னா மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்து பாருங்க. நல்லா திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா திறந்து பாருங்கன்னா உதிரியாக இருக்கும். எடுத்து போடுங்க. சரி, திறந்து பார்த்தாலே அப்படியே உதிரியாக வரும். ஏன்னா இது சரியான அளவு தண்ணி வச்சா மட்டும்தான் நல்லா அப்படி உதிரியாக வரும். தண்ணி தான் இப்போ இதுக்கு நல்ல மெயினு. இஞ்சி பூண்டு எண்ணெய், நெய் ஒரு 100 கிராம் எண்ணெய். ஏன்னா எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுறோம். 100 கிராம் எண்ணெய்.